ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. மறந்து விடாதீர்கள், இன்று மாலை சகோதரர்களின் ஜெபம் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை ஞாபகப்படுத்தினது போல யாரெல்லாம் சகோதரர்களின் ஜெபத்தில் பங்கெடுப்பேன் என்று சபையில எழும்பி நின்று ஒப்பு கொடுத்தீர்களோ உங்கள் அனைவரையும் நான் இந்த வியாழக்கிழமை ஜெபத்தில் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பாய் கலந்து கொள்வீர்கள் என்று சொல்லி நம்பி உங்களுக்காய் இப்பொழுதே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இந்த வியாழக்கிழமை காலையிலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரத்தின் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். முதல் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே. இந்த நிருபத்தை எழுதுகிற ஆக்கியோன் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், உங்களை குறித்தும் என்னை குறித்தும் சொல்கிறதான வார்த்தை, பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்கள் ஆகிய பரிசுத்த சகோதரரே, பரிசுத்த சகோதரரே. முதலாவது நம் சகோதரர், இரண்டாவது நம் பரிசுத்த சகோதரர், மூன்றாவது பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்கள். இதெல்லாம் மறந்துடக்கூடாது. நம்முடைய அழைப்பு சாதாரணமானதல்ல. நம்முடைய அழைப்பு பரம அழைப்பு, உன்னத அழைப்பு, உயர்ந்த அழைப்பு, கர்த்தரால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட அழைப்பு. அதற்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே. இந்த அழைப்புக்குள்ளதான பிள்ளைகள் முதலாவது பரிசுத்தராய் காணப்படுகிறார்கள். நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். அதற்கு உதாரணமாய் சொல்லுகிறது யார் என்று கேட்டால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்கிறார்கள். எல்லாம் சொல்லி கீழே நிறைய வசனங்கள் சொல்லிவிட்டு, எந்த வீடும் ஒரு மனுஷனால் உண்டாக்கப்படும், ஆனால் எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர் தேவனே. நீங்கள் கண்களால் காண்கிற சகலவற்றையும் உருவேற்படுத்தி உருவாக்கி அவைகளை சிருஷ்டித்தவர் எல்லாம் தேவனாகிய கர்த்தர். அவர் சிருஷ்டி சிருஷ்டிப்பை வைத்துதான் ஒரு வீட்டை கட்டுகிறோம், ஒரு மாளிகை கட்டுகிறோம், ஒரு பங்களாவை கட்டுகிறோம், ஒரு அரண்மனை கட்டுகிறோம், குடிசையை கட்டுகிறோம். எல்லாமே அவர் நமக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்தவைகளிலிருந்து தான் நாம் செய்கிறோம். அப்படியானால் நமக்கென்று அவர் எல்லாவற்றையும் கரிசனையோடு ஆயத்தப்படுத்தி வைத்த தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து அவர் மேல் நம்பிக்கையோடும் சந்தோஷத்தோடும் உறுதியோடும் விசுவாசத்தோடும் காத்திருக்க தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வாராக. அதில் முக்கியமாக பதினாலாம் வசனத்தில் நான் வாசிக்கிறேன், நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை இப்படிப்பட்டதான தேவன், எல்லாவற்றையும் உருவாக்கினவர் அவரே, எல்லாவற்றுக்கும் தேவனாகிய கர்த்தர் அவரே என்கிற அந்த நம்பிக்கையை கடைசி பரியந்தம், என்ன அழகா சொல்லியிருக்கு, ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமேயாகில். திரும்ப சொல்லியிருக்கிறது உறுதி, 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 உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமேயாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு என்னெல்லாம் பாக்கியத்தை தந்திருக்கிறார் தெரியுமா? அவரோடு கூட பங்காளிகளாக இருக்கும்படி, பார்டேக்கர்ஸ் வித் கிரைஸ்ட், கிறிஸ்துவோடு கூட பங்காளித்துவத்தை நமக்கு தந்திருக்கிறார்.
அப்படியானால் இந்த பங்காளித்துவத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் என்ன செய்யணும்? ஆரம்பத்திலே கொண்டிருந்த நம்பிக்கை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமே. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில உறுதி என்பது ரொம்ப முக்கியம். நம்பிக்கையிலே உறுதி, விசுவாசத்திலே உறுதி, ஜெபத்திலே உறுதி, ஊழியத்திலே உறுதி, நண்பர்களை சமமாய் பார்க்கிறதிலே உறுதி, தேவ பிள்ளைகளை நேசிக்கிறதிலே உறுதி, ஆலயத்திற்கு ஒழுங்காய் வருகிறதிலே உறுதி, எல்லாவற்றிலும் உறுதியாய் ஆரம்பத்திலே கொண்டிருந்த அந்த நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமேயாகில் நாம் கிறிஸ்துவிடத்தில் பங்காளிகளாக இருப்போம். அது எத்தனை ஒரு பெரிய பாக்கியம் இல்லை, ஆண்டவரத்தில் ஒரு பங்காளியாக இருக்கிறது. சாதாரண ஒரு பிஸ்னஸில் பங்காளியாக இருக்கிறதுன்றதே பெரிய காரியமாக நம்ம நினைக்கிறோம். இது பிஸ்னஸ் எல்லாம் கிடையாது, பரலோக அவரோடு கூட பங்காளி. அந்த பங்காளித்துவத்திற்கு நானும் நீங்களும் பாக்கியவான்களாய் காணப்பட கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அவர் அதை சொல்லும்போது உங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், பரம அழைப்பிற்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரர். இந்த அன்பை, இந்த அ- அனுபவத்தை இந்த நாளிலே தேவனாய் கர்த்தர் நமக்கு தந்தருளுவாராக. பரிசுத்த சகோதரரே, சாயங்கால ஜெபத்திற்கு ஓடி ஓடி வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இந்த வேளையில் தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் உறுதியாய் நிலைத்திருக்க, உம்மிடத்தில் பங்குள்ளவர்களாக இருக்க, பரிசுத்த அழைப்புக்கு பங்குள்ளவர்களாக இருக்கிற மாத்திரமல்ல, ஆரம்பத்தில் கொண்டிருந்த நம்பிக்கையை கடைசி மட்டும் உறுதியாய் பற்றி கொண்டிருக்க எனக்கும் எங்களுக்கும் தொடர்ந்து கிருபை தாரும். நீர் அவ்விதமாய் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆரம்பத்தில் கொண்டிருந்த நம்பிக்கை கடைசி பரியந்த உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமானால் கர்த்தரோடு பங்காளிகளாயிருப்போம். God bless you abundantly again and again and again and again. God bless you. Amen.